மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் கணேஷ் சுந்தரேசன் ஞான மந்திர மென்குரல் அதிர்வில் ஓங்கி ஒலிக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. ஞான தானம் செய்திட மலேசிய திருமண்ணிற்கு தமிழ் மணக்கும் நண்பர்களோடு பயணம் மேற்கொண்ட காலம். 10 நாட்கள் தினம்தோறும் சத்சங்கம் நடத்திய காலம். எல்லா மணித்துளிகளிலும் ஓங்குதலுக்கான உபதேசம் நிகழ்ந்த காலம், நிகழ்த்தப்பட்ட காலம். இது மட்டுமே தீட்சை, நான் மட்டுமே சத்குரு, நானே கடவுள், நானே அவதாரம் என்று ஒடுக்கம் போதிக்கும் மூடர்களை வேர் அறுக்க மலேசிய பயணத்தில் விதை தூவிய காலம். எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ கவிதைகளை கேட்டிருப்பீர்கள். ஆனால் பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அனுபவம் கோலாலம்பூரில் கோலாகலமாய் அரங்கேற்றம் கண்ட காலம். பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. இதனால் ஏற்படும் ஓசை நயம்தான் மொழியையும் ஒலியையும் சிதைக்காத வண்ணம் காலப் பொக்கிஷமாய் ஓங்கி நிற்கிறது. அந்த ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம். ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம் பரிமளித்த காலம். பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அதிர்வே பாட்டுக்கவி. பாட்டுக்கவியாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்ட வைப்பே மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. சூரிய பாடல்கள் கவிதா பிரவாகமாய் மலேசிய காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாய் மாற்றிய காலம்.
அந்த இறந்த காலம் நிகழ்காலமாய் காலம் காலமாய் மகா ஸ்ரீ மகா ஆத்மாவாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்டத்தின் ஓங்குதல் ரகசியம். இனி உங்கள் செல்களை புதுப்பிக்க செல்லிடப் பேசியான செல்போனிற்குள் அதிர்ந்து கொண்டே இருக்கும் மகா ஸ்ரீ மகா ஆத்மா உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். மகா ஸ்ரீ மகா ஆத்மா பாட்டுக்கவி 1. பல்லவி. இதுவரை போனது போகட்டும் உயிரே, இனிமேல் எனக்குள்ளும் உயிர்ப்பு கொடு. இதுவரை போனது போகட்டும் உயிரே, இனிமேல் எனக்குள்ளும் உயிர்ப்பு கொடு. எது என் பிழையோ எது என் குறையோ அதை நீ மாற்றி வளர்ச்சி கொடு. எது என் பிழையோ எது என் குறையோ அதை நீ மாற்றி வளர்ச்சி கொடு. எனக்கெது வேண்டும் அதை நீ தருவாய், ஜீவனென்றான உன் முழுமை கொடு. எல்லாம் நீ எனும் பிரம்மாண்ட ஆத்மாவுன் அருளால் அறிவுக்கு ஆற்றல் கொடு. எல்லாம் நீ எனும் பிரம்மாண்ட ஆத்மாவுன் அருளால் அறிவுக்கு ஆற்றல் கொடு. இதுவரை போனது போகட்டும் உயிரே, இனிமேல் எனக்குள்ளும் உயிர்ப்பு கொடு. சரணம் 1. தோஷங்கள் எல்லாம் மாற்றி உன் விழியால் ஞானத்தின் படியேற தீட்சை கொடு. தோஷங்கள் எல்லாம் மாற்றி உன் விழியால் ஞானத்தின் படியேற தீட்சை கொடு. சாபங்கள் கோடி சாய்த்து உன் அருளால் சன்மார்க்க கரை காட்டி மோட்சம் கொடு. வாதங்கள் பேதங்கள் மறையட்டும் உயிரே, மனு தர்மம் நிலைநாட்டி மகிமை கொடு. எல்லோர்க்கும் நல்வாழ்வு அருள்கின்ற வரம் தந்து உயிரே உன் உயிர் ஓங்க உணர்வு கொடு. சாபங்கள் பேதங்கள் மறையட்டும் உயிரே, மனு தர்மம் நிலைநாட்டி மகிமை கொடு. எல்லோர்க்கும் நல்வாழ்வு அருள்கின்ற வரம் தந்து உயிரே உன் உயிர் ஓங்க உணர்வு கொடு. இதுவரை போனது போகட்டும் உயிரே, இனிமேல் எனக்குள்ளும் உயிர்ப்பு கொடு.
சரணம் 2. கர்மங்கள் என்கின்ற வினை தாங்கும் உடலிற்கு நோயற்ற ஒளி வாழ்வின் சக்தி கொடு. கர்மங்கள் என்கின்ற வினை தாங்கும் உடலிற்கு நோயற்ற ஒளி வாழ்வின் சக்தி கொடு. அகங்காரத் திமிர் சேட்டை அதை தாங்கும் மனதிற்கு அதிர்வே மெய் பணிவென்ற கிரீடம் கொடு. மாமாய்கை தனில் மூழ்கி யாரென்று அறியாத உயிருக்கு உயிர்ப்பூட்டி ஞானம் கொடு. இது போதும் என்கின்ற சுகமோடு நான் வாழ ஆத்மா உன் சுய பிரம்ம சுகத்தை கொடு. இது போதும் என்கின்ற சுகமோடு நான் வாழ ஆத்மா உன் சுய பிரம்ம சுகத்தை கொடு. இதுவரை போனது போகட்டும் உயிரே, இனிமேல் எனக்குள்ளும் உயிர்ப்பு கொடு.